Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். அன்பு தேவப்பிள்ளைகளே, யாருடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, யாருடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியம். ஹல்லேலூயா. அந்த நாளிலும் தேவப்பிள்ளை, பாவம் செய்தால் சாபம், எப்படி மரணம். ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு என்ன செய்வாங்க? ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தண்டனை இருக்குது. களவு செஞ்சா ஒரு தண்டனை இருக்குது, பொய் சொன்னா ஒரு தண்டனை இருக்குது, கொலை பண்ணினா ஒரு தண்டனை இருக்குது. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எல்லாரும் வெளிப்புறமா களவு செய்வாங்க, கொலை கொல்லை இப்படி எல்லாம் இருக்குது. ஆனா உங்க சிந்தனைக்குள்ள இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கீங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. யாரு தப்பு பண்ண, நம்ம செய்யற தப்புகளுக்கெல்லாம் நம்ம பாவங்களை எல்லாம் நம்மள ஒரு மூடுறது. மூடுறதுன்னா இப்போ நீங்க வந்து நான் ஒரு ஆள்கிட்ட பணம் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு கோடி ரூபாய் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த பணத்தை ஒரு மனிதன் என்ன செய்யறான்னா, நீ தர வேண்டாம், நீ ரொம்ப கஷ்டப்படுறப்பா, ஏன்னா பல ஆயிரம் கோடி இருக்கு, உனக்கு கொடுக்கறது இது, நீ நீ தரணும்னா பல வருஷம் ஆகும், அதனால வேண்டான்னு மன்னிச்சு விட்டா எவ்வளவு சந்தோஷமா படுவோம். அதே மாதிரி நம்ம சரீரத்துல ஒருவேளை சில நேரம் சில பேர் அநேகர் பாவம் செய்யறாங்க. ஆனா அநேகர் சிந்தனையில பாவம் செய்யறோம். எப்படி நம்ம இருதயத்தில் நினைவு சிந்தனையில வந்து கண்கள்ல வந்து சரீரம் உள்ள என்ன செய்யுது, நம்ம வெளிப்புறத்துல நல்லா தான் இருக்கிறோம், நம்மளை பார்த்தா நம்ம தான் பரிசுத்தமானா இருக்கிறோம். ஆனா நம்ம சிந்தனையில செய்யுது, நம்ம முன்னால நிக்கிறவங்களை எப்படி எல்லாம் அலங்கோலப்படுத்தி எப்படி எல்லாம் கண்களை காட்சி கொண்டு வருது, எவ்வளவு அகோரமான கொடூரமான பாவத்தை செய்துன்னா யோசிச்சு பாருங்க, அந்த பாவத்துக்கு மன்னிப்பே இருக்காது. அவ்வளவு பாவம். ஒரு பாவத்தை ஒரு தடவை இல்ல, செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடைய செய்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அப்ப ஆண்டவர் என்ன செய்வார்? அந்த வாக்கு வசனம் பாருங்க, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். நம்ம பாவத்தை எல்லாம் ஆண்டவராய் ஆண்டவர் வச்சுக்குமா இயேசு கிறிஸ்து மூடுகிறார். எவ்வளவு சிறு வயதுல இருந்து இந்த நாள் வரை இந்த செய்தியை கேட்கிற நீங்க சின்ன வயசுல இருந்து இந்த நேரம் முழங்கால் படி படி போட்டு ஜெபிக்கும் போது, ஏசப்பா சின்ன வயசுல இருந்து இந்த செகண்ட் வரை நான் எந்த பாவம் ஒருவேளை சரீரத்துல செஞ்சிருக்கலாம், உங்க சிந்தனைகளை செஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல செஞ்சிருக்கலாம், அந்த பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருங்க ஏசப்பான்னு சொல்லிட்டீங்கன்னா ஆண்டவர் உடனே அந்த பாவத்தை என்ன செய்யற, பைபிள் சொல்லுது, உங்கள் பாவங்களை கடலுக்கு ஆழத்துல போட்டு விட்டேன், என் முதுகுக்கு பின்னால போட்டு விட்டேன். ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம முதுகுக்கு பின்னால ஒரு ஒரு பொருளை போட்டா தெரியுமா? தெரியாது. கடலுக்கு ஆழத்துல கொண்டு ஒரு பொருளை போட்டா வெளியே எடுக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி நம்ம பாவத்தை எல்லாம் ஆண்டவர் என்ன செய்யறாரா, கடலுக்கு ஆழத்துக்கு கொண்டு போடுறாராம். அவர் நினைக்கவே இல்லையா. நமக்கு விரோதமா ஒரு ஒரு மனுஷன் ஒரு தப்பு பண்ணிட்டான்னா நம்ம அவனை என்ன செய்வான், ஒருவேளை சின்ன தப்புனா மன்னிப்போம், பெரிய தப்புனா மன்னிக்க மாட்டோம். ஆனா வாழ்க்கை ஃபுல்லா நம்ம மனுஷன மனசுக்குள்ளேயே தான் இருக்கும், அப்படிதானே? ஆனா நம்ம செய்யற எத்தனையோ தப்புகளை ஆண்டவர் மன்னிச்சுட்டே இருக்கிறாரு. ஒரு தாய் தகப்பன் பிள்ளை ஒரு தப்பு செஞ்சா பத்து தப்பு எத்தனையோ பாவம் செஞ்சா கூட மன்னிக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒரு பரிதி, ஒரு அதுக்கு ஒரு அளவு உண்டு, லிமிட் உண்டு, ஒரு புள்ளி, ஒரு கோடு உண்டு. ஆனா கடவுள் அப்படி இல்லை. நம்ம எவ்வளவு சின்ன வயசுல இருந்து ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணிக்கூர் ஒண்ணுன்னா அந்த இருபத்தி நாலு மணிக்கூர்ல என்னென்ன தப்பு செய்யறோம்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம சொல்லுல வாயில உள்ள சொற்கள்னால செய்வோம், கண்களால் செய்வோம், அவயங்களால் செய்வோம், நம்ம சிந்தனைகளால செய்வோம். ஆனா நம்ம இதெல்லாம் ஒரு பாவமா அந்த உலகத்தை அப்படின்னா நம்ம ஒண்ணும் கடவுள் ஒண்ணும் கிடையாது. அப்படின்னா கடவுள் தான் பாவம் செய்யாதவர். அது உண்மையான விஷயம். கடவுள் தான் பாவம் செய்யாதவர். நம்ம மனுஷர்கள்லாம் யாரு? பாவிகள், துரோகிகள். ஏதோ ஒரு முறையில செஞ்சிருவோம். ஆனா அந்த பாவத்தை என்ன செய்யறோம்? தூங்க காலையிலிருந்து சாயங்காலம் வரை தூங்குறதுக்கு முன்னால ஆண்டவரை கேட்கணும், ஏசப்பா செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்யுங்க, என் சிந்தனைகள் எல்லா பாவங்களையும் கழுகுங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் எல்லா பாவத்திலிருந்தும் ஒரு விடுதலை கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. என்ன செய்யறாருன்னா பாவத்தை அவரு கடலுக்கு ஆடுல மூடி போடுறாரு. நம்ம பாவத்தெல்லாம் மண்ணை போட்டு தோண்டி மூடுன மாதிரி போடுறாரு. ஆனா இந்த உலகத்துல சொல்லுவாங்க, எங்கேயாச்சும் போய் குளத்துல போய் குளிச்சுட்டா இல்ல ஏதாச்சும் புனித ஸ்தலத்துக்கு போயிட்டா பாவமெல்லாம் கழுகப்படும்னு. எங்க போனாலும் கழுக முடியாது தேவ பிள்ளைகளே. ஆண்டவர் சும்மா இயேசு கிறிஸ்துட்ட ஏசப்பா என் பாவத்தெல்லாம் மூடிருங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல நம்ம செஞ்சதை அநேகர் மன்னிக்க மாட்டாங்க. அநேகர் நமக்கு விரோதமா செஞ்சதை நம்ம மன்னிக்க மாட்டோம். ஆனா ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது மற்றவங்க நமக்கு விரோதமா எழும்பின பாவத்தை கூட நம்மளை மன்னிக்கிற இருதயத்தையும் கொடுப்பாரு. அதுபோல நம்ம பாவத்தை எல்லாம் ஒரு பரிசுத்த ரத்தத்தால் கழுகுகிறாரு. ஹல்லேலூயா. அவர் மூன்று ஆணிகளை சிலுவையில சுமந்தார். நம்ம யாருக்கு? உங்களுக்கும் செய்தி கேட்கிற உங்களுக்கும் எனக்காக தான் நம்ம பாவத்தை கழுகணும். நம்ம படைச்ச நம்ம இந்த பிள்ளைகளுக்கு அவ்வளவு பாவத்தை கழுகுறதுக்காக நம்ம படைத்த தேவனே மனுஷ அவதாரமா அவதாரமா வந்து பூமியில என்ன செஞ்சாரு? சிலுவையில நமக்காக தான் மரிச்சாரு. ஆனா நம்ம நினைக்கிறோம் அவர் ஏதோ அவர் அமெரிக்கா நாட்டு கடவுளா இருப்பாரு, இல்ல ஆஸ்திரேலியா நாட்டு கடவுளா இருக்கிறாரு. அப்படியெல்லாம் இல்ல. அவரு அவர் யாரு? வானமின் சிங்காசனம் பூமியின் பாதம்னா சர்வலோகத்திற்கும் ஆண்டவர் அவர். ஏன்னா அவரு பரிசுத்தர். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. அப்போ நான் பாவி, நான் தரிசிக்க முடியுமா அப்படி கேட்டா நம்ம தரிசிக்கலாம். எப்படி தரிசிக்கணும்? அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சப்பா என் பாவத்தெல்லாம் முடியும் பரிசுத்தத்தை கழுங்க, மூடிங்க, வெளியே தெரியாம இந்த பாவம்லாம் அது கழுகப்பட்டுமாப்பா, இதெல்லாம் வெளியே தெரிஞ்சா யாருமே நம்மளை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. எப்படி நான் சொல்றதுனால நான் பாவின்னு நினைக்கிறீங்களா? நீங்க கேட்கறதுனால நீங்க பாவியா? இல்ல, எல்லாருமே பாவிகள் தான். இந்த உலகத்துல பிறந்த கடவுளை தவிர, நம்முடைய ஆண்டவரை தவிர எல்லாரும் பாவிகள் தான். ஆனாலும் அந்த பாவத்திலிருந்து அவர் விடுதலை கொடுக்கிறவர். இந்த உலகத்துல மீதி யாராலையும் விடுதலை கொடுக்க முடியாது. வேணா மன்னிப்பாங்க, மைண்டுக்குள்ள வச்சுட்டு என்னைக்காச்சும் சான்ஸ் கிடைக்கும் போது நம்மளை சதிப்பாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, சதிக்கிறவர் அல்ல. எப்ப இருந்தாலும் நம்ம அம்மா அப்பாட்ட நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணா அம்மா அப்பா எப்படி மன்னிக்கிறாங்க? ஆனா ஒரு தடவை மன்னிப்பாங்க, பத்து அஞ்சு நேரம் ஆறு நேரம் பண்ணலாம். ஆனா வாழ்க்கை ஃபுல்லா தப்பு பண்ணிட்டு தான் மன்னிக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. ஆனா நம்ம தாய் தான் தாய் தன் பாலகனை மறந்தாலும் நாம் மறப்பேனோ. இந்த உலகத்துல எந்த உறவுகள் நம்மளை மறந்தாலும் மறக்காதவர் நம்ம பாவத்தை எல்லாம் கழுகுற தகப்பன் ஆண்டவர் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்ம பாவத்தை எல்லாம் மூடுவதற்காக இந்த நேரம் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா, அந்த அருமையான வேளையிலும் கூட ஆண்டவரே, ஆண்டவர் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் உள்ள மறைந்து வெளிப்படையா இருக்கிற எல்லா பாவங்களையும் இயேசுவின் நாமத்தில் மூடப்படுவதற்கு ஜெபிக்கிறான் ராஜா. உடைய ஆணி வாய்ந்த கருத்தான் தொட்டு இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில முழுமையாக பாவத்தை மன்னிச்சு அந்த பாவத்தை எல்லாம் மூடி போடுவீராக. திருப்பி இந்த பாவங்களை இந்த பிள்ளைகள் செய்யாதபடி, செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உணர்வடை கூடிய இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே.
உணர்வடைய கொடுங்க, உணர்வுடைய இருதயத்தினால் நிரப்பி ஆண்டவரே பலப்படுத்துங்கப்பா. இழந்து போன பணத்தையும் பலத்தையும் பிள்ளைகளுக்கு திருப்பி கொடுப்பீராக. ஆவியானதாமே இரக்கம் செய்து எங்க பாவத்தில மூடி போட்டதுக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே ஒரு விசை இரக்கம் செய்யுங்கப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீர் உங்க பாவத்தில மூடினதுக்காக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.